Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான். எஸ், அக்டோபர் பதினெட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் பத்து நாள் இருக்குது கிட்டத்தட்ட. எஸ், எல்லோரும் ஆவலாக இருப்பீங்க, நானும் ஆவலாக இருக்கேன். என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, தெரிஞ்ச விஷயத்துக்கு சொல்லுவோம், தெரியலனா தெரியலன்றோம், எல்லா கமெண்ட்டுக்கு பதில் சொல்லுவோம். That means we are reading all your comments, அது ரொம்ப முக்கியம். ரைட், அண்ட் போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்குது. இப்போ தான் முப்பத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேன்ஸு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேட்டையை படம் பார்க்கும்போது தேட்டரில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சேனலை வளர்த்து விடுங்க. சேர்ந்தே பயணிப்போம். போக வேண்டிய தூரம் as I said ரொம்ப தூரம் இருக்குது. ரைட், ஃபைன். கபடி நூற்றி முப்பத்தி நாலு மேட்சா திருவிழா அதுதான் சொல்லணும். Next two and half months and very எக்ஸைட்டடாக இருப்பீங்க பசங்களாம். ஓகே, நானான நிறைய மேட்சஸ்லாம் அங்கே கிரவுண்டில் பார்த்துருக்கேன். கிரிக்கெட் ஆகட்டும், கபடி ஆகட்டும், ஃபுட்பால் ஆகட்டும். அண்ட் இப்போ ஒரு நியூட்ரலாக பார்த்து உங்களுக்கு நியூட்ரலாக தான் நான் ரிவ்யூ தரேன். எதுவும் பயஸ்டு கிடையாது. ஒரு பக்கம்லாம் சாய மாட்டேன். நிறைய பேர் சொன்னாங்கன்னா ஒரு பக்கமாக தமிழ் தலைவாசம் மட்டுமே பேசுகிறேன். சரி, தமிழ் தான் இப்போ தமிழ் தலைவாசம் மட்டும் இல்லை, எல்லா சேனலும் பேசியிருக்கோம். பார்க்க மாட்டாங்க, என்ன பண்ணுறது? You Mumba பேசியிருக்கேன், தெலுங்கு, பெங்களூர் புல்ஸு, குஜராத் ஜெயண்ட்டு, புனேரி பல்தான் எல்லாமே பேசியிருக்கோம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் பார்க்க மாட்டாங்க. திடீர்னு ஒன்று பார்த்துட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அண்ட் மோர் ஓவர் எதுக்கு நிறைய வியூஸ் போகுது அதுதான். இப்போ நீங்கள் ஒரு கோட்டு படம் நடக்குது தேட்டரில், என்ன டெய்லி கோட்டு படமே வச்சுருக்கேன்னா அந்த படம் நல்லா போகுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த படத்தை தூக்கிட்டு நீங்கள் வேறு படம் போட்டிங்கன்னா எப்படி போகும்? அதே மாதிரி தான் இதுவும். ரைட், அண்ட் மெயினாக எல்லாருமே நீங்கள் தமிழ் தலைவாசல் தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. Well and good. And ஆனால் ரிவ்யூன்னு வரும்போது எல்லாத்தையும் பற்றி பேசுவோம், எல்லா டீமை பற்றியும் ப்ரிவ்யூ பார்ப்போம். இப்போவும் சொல்கிறேன், ஒவ்வொரு தமிழ் தலைவாசுக்கும் மினிமம் நாலு வீடியோ வரும். மேட்சஸுக்கு சொல்கிறேன், ப்ரிவ்யூ ஒரு மேட்சுக்கு முன்னாடி, அப்புறம் ரிவ்யூ மேட்சுக்கு அப்புறம், அப்புறம் கோச் கார்னர் நடுவில் கோச் கூப்பிட்டு பேசுவார், அப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு சாகர் கூப்பிட்டு வருவார் கோச்சு, அவங்க என்னென்ன பேசுகிறாங்கன்றதை தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவேன். உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், உங்கள் ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். Keep supporting. Right, இப்போ என்ன பேச போகிறேன்? ரைட், ஃபஸ்ட் மேட்சை பற்றி கொஞ்சம் ஜஸ்ட் புள்ளி விவரம் பார்த்துடலாம். நேற்று தான் தமிழ் தலைவர் தெலுங்கு டைட்டன்ஸ் பற்றி பேசினேன். இப்போ ரெண்டு பிக்கஸ்ட் தோ சப்சே படா கிலாடி துனியாமே அப்படின்னா ரெண்டு பிக்கஸ்ட் ஸ்டார் ஆஃப் கபடினா Pawan Sehrawat and Pardeep Narwal. No doubt out in that, no argument at all. ஒரு காலத்தில் எப்படி சச்சின், பிராயன் லாராவோ அதே மாதிரி ரோஹித் சர்மா, விராட் கோலி மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு மேட்சை ரெண்டு பேரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் பெங்களூர் புல்ஸ்லேருந்து வந்த ஒரு இப்போ நம்ம பவன் ஷெராவத் ஸ்டார்டிங்கில் ரெண்டாவது சீசனோட திருப்பி பெங்களூர் புல்ஸுக்கு வந்திருக்காரு Pardeep Narwal. It's going to be mouth watering game. Tickets எல்லாம் சோல்டுன்னு கேள்விப்பட்டேன். டிக்கெட்ஸை பற்றி ஏன் பேசலைன்னு நீங்கள் இப்போ சென்னையாக இருந்தால் கண்டிப்பாக பேசியிருப்பேன். எப்படியும் எத்தனை பேர் நொய்டா பூனா போய் பார்ப்பாங்க தெரியல, ஏன் வேஸ்ட் பண்ணுவான் உங்கள் டயத்தை தான் அதை பற்றி பேசலை. எனிவே, என்ன நடக்கும் அதுக்கு முன்னாடி பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்க்கணும், இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு. எஸ், ஏறி வந்த ஏனியை you to look back. நம்மளோட டீச்சர் என்றைக்குமே மறக்க மாட்டோம் நம்ம. அதே மாதிரி இவங்களும் அவங்களோட கேம்ஸை மறக்கவே மாட்டாங்க. ஸோ அதே தான் இது. மொத்தம் இருபத்தி மூணு மேட்ச் விளையாடி இருக்காங்க Telugu Titans versus Bangalore Bulls. Complete டாமினேஷன்னா பெங்களூர் புல்ஸ் தான் அது. பதினாறு வாட்டி ஜெயிச்சிருக்காங்கன்னா பாருங்கள். தெலுங்கு டைட்டன் மூணே மூணு தான் ஜெயிச்சது, நாலு டை. அந்த ஜெயிச்சது கூட எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு, எட்டு வருஷம் ஆச்சு தெலுங்கு டைட்டன்ஸு ஜெய் ஜெயிச்சு பெங்களூர் புல்ஸ் கிட்ட. ஆமாம், பிகேஎல் ஃபோரில் ஹைதராபாத் ஒன்று, பெங்களூர் புல்ஸ் ஒன்று, அப்புறம் ஒரு டை என்னமோ நடந்திருக்கு. அப்போ தான் கடைசியாக ஜெயிச்சது அவங்க ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில். நீங்கள் இவங்க புல்ஸோட ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸ் ஒரு பர்டிகுலர் மேட்ச்சில் அகேன்ஸ்ட் தெலுங்கு டைட்டன். நேற்று கூட ஒருத்தர் கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். தெலுங்கு டைட்டன்ஸ் வர்சஸ் தமிழ் தலைவாஸோட புள்ளி விவரம் தான் நான் சொன்னேன். அதில் இன்னொருத்தர் இல்லை சார் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தாங்க குஜராத்துக்கு எதிரானாரு. நான் அதிலே சொன்னேன், no, this is only between these two. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் பெங்களூர் புல்ஸ் நாற்பத்தி ஒம்பது பாயிண்ட் எடுத்திருக்கு அகேன்ஸ்ட் தெலுங்கு டைட்டன்ஸ். வேற லோவாக பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு என்னமோ தான் நினைக்கிறேன். அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் ஃபார்ட்டி எடுத்திருக்காங்க ஹையஸ்ட்டு, லோவஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன். அது சரியாக தெரியல. What ever it maybe, Bangalore புல்ஸோட highest forty nine, இவங்களோட ஹையஸ்ட் ஃபார்ட்டி தெலுங்கு டைட்டன்ஸு. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். பிகேஎல் டென் முடிஞ்சு போன சீசனில் ரெண்டுமே Bangalore Bulls two zero, P K L nine two zero, P K L எயிட்டில் ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்க புல்ஸ், ஒன்று டை ஆச்சு. ஸோ அது கூட புல்ஸ் ஜெயிக்கல. So P K L seven two zero. So இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்ததை தவிர நம்மளால சொன்ன மாதிரி கடைசியாக ஜெயிச்சது கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போ different ball game. Pardeep Narwal point to prove. என்ன நவுத்தி விட்டீங்க ஐபிஎல் தேசத்தில். I will show you, I am the Dubki king, high flyer versus Dubki king. நடுவில் நம்ம அஜிங்க்யா வருவார், அங்கே போயிருக்காரு. நம்ம டாட்டா காமிச்சு அமுச்சு விட்டோம், சரி போப்பான்னு. ஃபேப் டூப்ளஸ் சிஎஸ்கேல தான் போகும்போது ஆர்சிபிக்கு இப்போ அங்கே போய் விளையாடுன்னு. ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்க இதை பற்றின ப்ரிவியூ முன்னோட்டம் அதை நான் வந்து மேட்சுக்கு ரெண்டு நாள் முன்னாடி எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு புள்ளி விவரம் தான். உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.